Bhagavan Saranam, Bhagavathi சரணம், சரணம் சரணம் ஐயப்பா.
காசி என்பது பழமையான திருத்தலம். வரணா என்ற நதியும் அசி என்ற நதியும் இரு மருங்கிலும் இருப்பதனால் வாரணாசி எனப்படும். புருவ நடுவாகிய ஆக்ஞை என்ற ஆறாவது ஆதாரம் காசி எனப்படும். சிறந்த ஞானத்தின் கருவூலம் காசி என்று உணர்க. எல்லா திருத்தலங்களுக்கும் தலையாயது காசி யாத்திரை போவது நம் நாட்டில் அன்று தொட்டு இன்று வரை உள்ளது. கல்யாணத்தில் காசி யாத்திரை என்ற ஒரு சடங்கும் உண்டு. சிறந்த மகான்கள் காசியில் தவம் செய்வார்கள். புராதனமான புண்ணிய தலம் காசி. இது மகா மயானமாக திகழ்வது. ஆன்மீகத்தில் பற்றுள்ளவர்களை கவர்ந்திழுக்கும் அதிசய ஆற்றல் காசிக்கு உண்டு என்பது லோக பிரசித்தம். இத்தகைய காசியை ஆட்சி செய்யும் காசிராஜனுடைய மாதவத்தால் பிறந்தவள் மதிவாணி. இவள் அறிவிலேகலை மகளுக்கு நிகரானவள். அழகில் திருமகளையும் விஞ்சி நின்றாள். புதல்வியின் அறிவு நலம், எழில் நலம், குணநலம் ஆகிய நலன்களைக் கண்டு தாய் தந்தையர் உள்ளம் உவந்தார்கள். மகள் திருமணப் பருவத்தை அடைந்தாள். மகளுக்கு ஏற்ற மணமகனை நாடினார்கள். மதிவாணி மதி சூடிய மகாதேவனை மனமொழி மெய்களால் வழிபட்டு வந்தாள். விசுவநாதரையும் விசாலாட்சியம்மையையும் அபிஷேக ஆராதனை செய்து அன்புடன் துதி செய்வாள். அவளுடைய உள்ளம் பால் போல் மாசு மறுவில்லாமல் தெளிந்திருந்தது. உத்தம குணங்கள் அவளுக்கு அணிகலன்களாக விளங்கின. அவள் அழகின் சிகரமாகவும் அடக்கத்தின் இருப்பிடமாகவும் அறிவின் கருவூலமாகவும் காட்சியளித்தாள். மதிவாணியின் மாண்பை கண்டு எல்லோரும் வியந்து பாராட்டினார்கள். புதல்வியின் திருமணத்தை பற்றி மன்னவனும் மன்னவனின் மனைவியும் சிந்தித்தார்கள். சுயம்வரம் அமைத்து அரசர்களுக்கு அழைப்பு அனுப்பினார்கள். தாமரை மலரின் தேனை பருக வண்டுகள் நான்கு திசைகளிலிருந்து வருவது போல் மன்னர்கள் காசி மாநகரை அடைந்தார்கள். சுயம்வர விழாவை காண பல ஊர்களிலிருந்து மக்கள் திரண்டு வந்து அங்கே குழுமினார்கள். புலவர்கள், நடிகர் குழு, கழைக்கூத்தாடிகள், ஜாலவித்தை செய்பவர்கள், யாசகர்கள் மற்றும் பலர் அங்கு வந்து சேர்ந்தார்கள். எங்கும் ஒரே ஜனக்கடலாக காசிநகர் நெறிந்தது. மகத நாட்டை ஆட்சி புரிகிற திரிலோசனன் என்ற அரசகுமாரன் வந்தான். அவன் நட்சத்திர கூட்டங்களின் இடையில் முழுமதி போல் காட்சியளித்தான். அவனை எல்லோரும் இமை கொட்டாது கண்டு களித்தார்கள். அவன் தோற்றமும் ஏற்றமும் ஆற்றலும் மிகுந்து ஒப்பாரும் மிக்காருமின்றி விளங்கினான். சுயம்வர நாளன்று சபை கூடியது. சிறந்த ஆசனங்களில் அரசகுமாரர்கள் அமர்ந்திருந்தார்கள். திரிலோசனன் கம்பீரமாக அமர்ந்திருந்தான். மேளங்கள் ஒலித்தன. நடன மாதர்கள் நடனம் ஆடினார்கள். காசி மன்னை சபையோர்களை பார்த்து, மன்னர் களே, இதோ இந்த கூட்டிலுள்ள இளஞ்சிங்கத்தை எவன் அடக்கி வெற்றி பெறுவானோ அவனுக்கு என் புதல்வி மாலை சூட்டுவாள் என்றான். இதனை கேட்ட அரசகுமாரர்கள் அஞ்சினார்கள். சிலர் நடுங்கினார்கள். சிலருடைய உடை நனைந்தது. திரிலோசனன் துள்ளி எழுந்தான். கூட்டை திறந்தான். கர்ஜனை செய்து பாய்ந்து வந்த சிங்கத்தை ஒரே பிடியாக பிடித்து அதனுடன் போர் புரிந்தான். அரசர்கள் அனைவரும் ஆ ஆ என்று அலறி கண்ணிமைக்காமல் அந்த போரை கண்டார்கள். முடிவில் திரிலோசனன் ஆட்டுக்குடியை அடக்குவது போல் சிங்கத்தை அடக்கிவிட்டான். அவனுடைய வீரச் செயலைக் கண்டு எல்லோரும் மெச்சினார்கள். சபையில் பெரிய ஆரவாரம் எழுந்தது. மன்னர்கள் ஏமாந்து நாணி வாடிய முகத்துடன் இருந்தார்கள். மதிவாணி திரிலோசனனுக்கு மலர் மாலை சூட்டினாள். வேத விதிப்படி திரிலோசனனுக்கும் மதிவாணிக்கும் திருமணம் நடந்தது. ஆன்றோர் வாழ்த்தினார்கள். திரிலோசனன் திருமணத்தன்று மாலை கங்கையில் நீராடி விசுவநாதரை மெய்மறந்து வணங்கிக் கொண்டிருந்தான். அவனிடம் அழுக்காறு கொண்ட ஓர் அரசன் பின்புறம் வந்து வடிவாளால் அவன் சென்னியை கொய்து ஓடி மறைந்தான். மணமகன் பிணமகன் ஆனான். இந்த செய்தியை அறிந்த காசி மாநகரம் துன்பக்கடலில் ஆழ்ந்தது. காசிராஜனும் அவன் மனைவியும் ஆறாத்துயரமடைந்தனர். மதிவாணி இதனை கேட்டு மூர்ச்சித்து விட்டான். அன்று இரவு இந்த துயரத்தை தாங்கிக் கொள்ள முடியாத மதிவாணி ஒருவருக்கும் தெரியாமல் ஓடி கங்கா நதியில் குதித்து விட்டாள். விடியற்காலையில் கங்கையில் நீராட வந்த கௌதம முனிவர் ஒரு பெண் நதியில் தத்தளித்து வருவதைக் கண்டு திடுக்கிட்டார். உடனே ஆற்றில் குதித்து கூந்தலை பற்றி அவளை கரையேற்றினார். அவள் அருந்தவ முனிவரது அடிமலரில் வீழ்ந்து அழுதாள். கெல்தமர், அம்மா, நீ தீர்க்க சுமங்கலியாக இருப்பா யாகென்று வாழ்த்தினார். மதிவாணி விம்மி விம்மி அழுதாள். முனிவரைத் தொழுதாள். முனிநாதா, என் கணவர் இறந்து விட்டார். அந்த துயரத்தால் நான் கங்கையில் வீழ்ந்தேன். தங்கள் வேதம் கமழும் மலர்வாயால் தீர்க்க சுமங்கலியாக இருப்பாயாக என்று வாழ்த்துகிறீரே, இது எப்படி பொருந்தும் என்றாள். கௌதமர், குழந்தாய், வருந்தாதே. இந்த பிறப்பில் நீ தவம் செய்து ஆத்ம சாந்தி அடைக. இந்த திரு மாங்கல்யத்துடன் நீ மறுபிறவி எடுப்பாய். அப்பொழுது உன் கணவன் சூரிய குலத்தில் பிறப்பான். இந்த மாங்கல்யம் பிறர் கண்களுக்கு தெரியாது. உன் கணவன் கண்ணுக்கு மட்டுமே தெரியும். நீ பல்லாண்டு அவனுடன் புகழ் பெற்று வாழ்வாயாக என்று கூறி அருள் புரிந்தார். மதிவாணி கௌதமாசிரமத்தில் தவம் செய்து ஆவி பிரிந்தாள். அவள் மறுபிறப்பில் சந்திரமதி என்ற திருநாமத்துடன் திருமாங்கல்யத்தோடு பிறந்தாள். திரிலோசனன் அரிச்சந்திரனாக பிறந்தான். சுயம்வரத்தில் சந்திரமதியின் திருமாங்கல்யத்தை கண்டு கூறினான். சந்திரமதி அரிச்சந்திரனை மணம் செய்து கொண்டாள். தேவலோகத்தில் இந்திரன் பூமியில் சிறந்த மன்னன் யாவன் என்று கேட்டான். வசிட்டர், என் மாணவன் அரிச்சந்திரனே எல்லோரிலும் உயர்ந்தவன் என்று கூறினார். இதனை கேட்ட விசுவாமித்திரர் கொதித்து அரிச்சந்திரன் பொய்யன் என்று கூறினார். அவனை பலவாறு சோதித்து படாத பாடுபடுத்தினார். இது உலகறிந்த ஓர் உத்தமனை அகாரணமாக துன்புறுத்தினார் என்றால் அவருடைய பெருந்தன்மைக்கும் தவநெறிக்கும் பொருந்துமா? அறவே பொருந்தாது. இதற்கு வேறு ஒரு காரணம் உண்டு. திரிலோசனன் என்ற மன்னன் விசுவாமித்திரரை பணிந்து, எனக்கு இனி பிறவா நெறி தருக் என்று வேண்டி பிரார்த்தித்தான். விசுவாமித்திரர், திரிலோசனா, நீபல பிறவி எடுத்து அனுபவிக்க வேண்டிய சஞ்சித வினைகள் நிரம்ப இருக்கின்றன. அவற்றை நான் மறுபிறப்பில் உனக்கு ஊட்டுவேன். வாய்மை நெறி நின்று அந்த ஒரே பிறப்பில் அத்தனை வினைகளையும் நுகர்வாயானால் இனி உனக்கு பிறப்பு எய்தாது என்று அருள் புரிந்தார். திரிலோசனன் இதற்கு உடன்பட்டான்.
திரிலோசனன் அரிச்சந்திரனாக பிறந்தான். பல பிறவிகளில் நுகர வேண்டிய சஞ்சித வினைகளை ஒரே பிறப்பில் நுகருமாறு விசுவாமித்திரர் செய்தார். அவன் சத்திய நெறி நின்று அவற்றை நுகர்ந்தான். அதனால் அவனுடைய பிறவி தீர்ந்தது. அரிச்சந்திரன் சந்திரமதியின் சுயம்வரத்துக்குச் செல்கிறான். வழியில் காளி கோயில். அரிச்சந்திரன் அதனை வணங்கினான். அப்போது அங்கிருந்த கல்தேர் முதலானவை பொன்னாக மாறிவிடவே காளி அவற்றை அரிச்சந்திரனுக்கே பரிசாக தந்து விடுகிறான். சந்திரமதி பிறக்கும் போதே அவள் கழுத்தில் தாலி இருந்தது. இந்த தாலியை காண்பவன் இவளை மணப்பான் என அசரீரி அப்போது சொல்லி வைத்தது. சுயம்வரத்தின் போது அரிச்சந்திரன் அவளது தாலியை பார்த்துச் சொல்லவே சந்திரமதி அரிச்சந்திரனுக்கு மணமுடித்து வைக்கப்பட்டாள். இவர்களுக்கு பிறந்த ஆண் குழந்தைக்கு வயது ஏழு ஆகும்போது அரிச்சந்திரன் நாட்டை இழந்து அல்லல் படுகிறான். அரிச்சந்திரன் மனுநெறி தவறாதவன் என்று இந்திரன் சபையில் வசிட்டர் கூறுகிறார். விசுவாமித்திரர் மறுக்கிறார். அரிச்சந்திரனை சத்தியம் தவறச் செய்கிறேன் என சபதம் செய்த விசுவாமித்திரர் செயலில் இறங்குகிறார். நான் வெளியில் இருந்தால் இந்த உண்மையை அரிச்சந்திரனிடம் சொல்லிவிடுவேன். ஆகவே அரிச்சந்திரன் விவகாரம் முடியும் வரையில் என்னை தேவர் காவலில் வையுங்கள் என நாரதர் கூறுகின்றார். கொண்டு வந்து போட்டனவோ என்று இருளில் குழந்தையை பார்க்கும்போது காவலாளிகள் குழந்தையை கொன்றவள் இவளே என எண்ணி குழந்தையுடன் அரசன் முன் நிறுத்துகின்றனர். அரசன் இவள் கொன்றிருக்க மாட்டாள் என எண்ணுகிறான். என்றாலும் அவளுக்கு கொலை தண்டனை விதிக்கிறான். காவலாளிகள் வீரவாகுவிடம் அவளை அழைத்து வருகின்றனர். அவளை கொலை செய்யும்படி வீரவாகு அரிச்சந்திரனை ஏவுகிறான். அப்போது விசுவாமித்திரன் வந்து, இப்போதாவது நீ எனக்கு கொடுத்த நாட்டை கொடுக்கவில்லை என்று சொல்லிவிடு என்று அரிச்சந்திரனுக்கும் சந்திரமதிக்கும் கேட்கும்படி கூறுகிறார். பொய் சொல்லச் சொல்கிறார். கடமையை செய்யும்படி மனைவி கணவனை தூண்டுகிறாள். இந்திரன் வசிட்டரும் தேவரும் சூழ அங்கு வந்து பார்த்து கொண்டு நிற்கின்றனர். அரிச்சந்திரன் தன் மனைவி சந்திரமதியை குனிய வைத்து கழுத்தில் வெட்டுகிறான். அந்த வெட்டு அவள் கழுத்தில் மாலையாக விழுகிறது. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஆன்மீக கதைகள் சிந்தனைகள் தெரிஞ்சுக்க bhagavan Saranam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் உங்களை அடுத்த நல்ல கதைகளோடு சந்திக்கிறேன்.